நன்றி இருக்கவே முடியாது பல நன்மை செய்த ஏசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் தூதிப்பேன் நாள்தோறும் போற்றுவேன் நாள்தோறும் போற்றுவேன் நன்றி இருக்கவே முடியாது பல நன்மை செய்த இயேசுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் தூதிப்பேன் நாள்தோறும் போற்றுவேன் நாள்தோறும் போற்றுவேன் எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் செய்தாரே ஏராளமாய் நன்றி சொல்வேன் எத்தனையோ நன்மைகளை என் வாழ்வில் அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன் ஆண்டவரை போற்றுவேன் அத்தனையும் நினைத்து நினைத்து நான் துதிப்பேன் ஆண்டவரை போற்றுவேன் ஆண்டவரை போற்றுவேன் நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்த சுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் தூதிப்பேன் நாள்தோறும் போற்றுவே நாள்தோறும் போற்றுவே மரண பள்ளத்தாக்கில் நான் ஐயா மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா வாழ வைத்தீரையா மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா வாழ தீரையாம் நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது பல நன்மை செய்தயே சுவுக்கு நன்றி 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 என்று சொல்லி நான் துதிப்பேன் நாள்தோறும் போற்றுவேன் நாள்தோறும் போற்றுவே